திமுக இளைஞரணியில் குற்றப்பின்னணி உள்ளவர்களை நீக்கிவிட்டு புதிய நிர்வாகிகளை நியமியுங்கள் என அக்கட்சியின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி உத்தரவிட்டாராம். இதனையடுத்து பல்வேறு மாவட்டங்களில் ஒவ்வொரு நிர்வாகியின் பின்னணியும் அலசி ஆராயப்பட்டதாம். கடைசியாக குற்ற பின்னணி உடைய நிர்வாகிகளை நீக்கியும் விட்டார்களாம். புதிதாக ஒரு செட் களமிறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்ப பதவிக்கு வந்திருப்பவர்களின் பின்னணியை விசாரித்தால் அதில் ஒரு சாரர் இன்னமுமே குற்ற பின்னணி உடையவர்களாகவே இருக்கிறார்களாம். இந்த விவகாரத்தை எப்படி உதயநிதி காதுக்கு கொண்டு போகலாம் என்று ஒரு குரூப் முயற்சி பண்ணி வருகிறதாம். சரி, இந்த குளறுபடி ஏன் ஏற்பட்டது என்று விசாரித்தால் தேர்தல் சமயத்தில் திமுக பல அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. அப்ப இந்த மாதிரி ஆளுங்க இருந்தாதான் சரியா இருக்கும்னு மாவட்ட செயலாளர்களே விரும்பினாங்களாம். ஏற்கனவே புதிதாக கட்சி ஆரம்பித்த விஜய் கட்சியில் சுல்லான்கள் தான் அதிகம் பேர் இருக்காங்க. அவங்க தேர்தல் சமயத்துல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயத்த சேர்க்க விடாம பிரச்சனை பண்ணுவாங்க. அப்ப இந்த மாதிரி ஆளுங்க இருந்தாதான் நல்லா இருக்கும்னு ஒரு மாவட்ட செயலாளர் தன்னிலை விளக்கம் கொடுத்துட்டே வந்திருக்காராம். இதை கேட்ட உடன்பிறப்புகளோ இவர் ரூம் போட்டு யோசிப்பாரோ, தனக்கு வேண்டிய ஆட்களை பதவிக்கு கொண்டு வர்றதுக்காக கம்பி கட்டுற வேலையெல்லாம் பாக்குறாருன்னு தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்களாம். இன்னொரு மாவட்ட செயலாளரோ அதிமுக ஆட்சியில இருந்த பத்து வருஷமும் கூட்டம் சேர்க்க இவங்க தான் முழுசா உதவுனாங்க, அந்த நன்றி விசுவாசம் வேண்டாமான்னு கேட்டு சின்னவரையே தலை சுத்த வச்சுட்டாராம். மொத்தத்துல சின்னவர் பிளானு டமால்னு சொல்றாங்க. பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியை சாட்சின்னு பொள்ளாச்சி கொடூர பாலியல் சம்பவம் வெளிவந்த சமயத்துல திமுக அதை ட்ரெண்ட் பண்ணாங்க. அதை அடுத்து இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்ற அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் உத்தரவிட்டாரு. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுக நிர்வாகிகள் மட்டும் சம்பந்தப்படல, திமுக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை அரசியல் கண்ணோட்டத்தோட பாக்குறத விட்டுட்டு மனித மிருகங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னு பாக்கணும்னு ஒரு சாரர் பேசிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமா எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஆனா முதல்வர் ஸ்டாலினோ கருணை உள்ளத்தோட பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தலா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்க உத்தரவு போட்டிருக்காரு. இதுக்கு நடுவுல தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி விசாரணை கைதியா இருந்த சபரிராஜன் சிறையில் சினிமா போட்டாங்கன்னா புதுப்படம் போடுங்கன்னு சொல்லி தகராறு வேற பண்ணுவாராம். சில நாட்கள் அதுக்காக உண்ணாவிரதம் கூட இருந்திருக்காரு. ஆனா இப்போ தண்டனை அறிவிச்சதுல இருந்து குற்றவாளிகள் ஒருத்தர் கூட தூங்கலையாம். அதுவும் தண்டனை குற்றவாளி அப்படிங்கிறதால ஒயிட் ட்ரெஸ் வேற கொடுத்திருக்காங்களாம். அதன் பின்னர் அனைவருமே தனித்தனி சிறையிலையும் அடைக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த விவகாரத்துல ஆயிரம் வீடியோக்கள் இருக்குன்னு பேசினவங்க கிட்ட அதுக்குரிய ஆதாரத்தெல்லாம் நீதிமன்றத்துல சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். என்ன நடக்குதுன்னு நம்மளும் இந்த விவகாரத்துல பொறுத்திருந்து பார்ப்போம்.
திமுக கூட்டணியில இடம் பிடிக்க பாமக முயற்சிக்கிறதா தகவல் வந்துச்சே, அது உண்மையான பல தரப்புலையும் விசாரிச்சப்ப அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தகவல் சொல்றாங்க. அப்புறம் எதுக்குங்க முதலமைச்சர் தம்பி மு க ஸ்டாலின்னு பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் பேசினாரு அப்படின்னு நீங்க கேப்பீங்க. அத்தோட மட்டுமா அவங்க நிறுத்தினாங்க? சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நன்றின்னு அறிக்கையை விட்டாங்க. ஆனா இது எல்லாமே நாடக அரசியல்னு விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதுக்கு முன்னாடி பாஜகவோட கூட்டணியில இருந்துச்சு பாமக. இப்ப அதிமுகவோட கூட்டணின்னு பாஜக முடிவு செஞ்சுட்டாங்க. அந்த நேரத்துல அதிமுக கூட்டணியில பாஜக தான் பெரிய கட்சி அப்படின்னு ஒரு தோற்றம் உருவாகிட்டு வருது. பாஜகவோட நாங்க தாங்க பெரிய கட்சி, எங்களுக்கு தான் வாக்கு சதவீதம் அதிகம் இருக்கு, இந்த கூட்டணியில ரெண்டாவது இடம் எங்களுக்கு தாங்க, பாஜகவோட எங்களுக்கு ஒரு சீட்டாவது கூட கொடுக்கணும், இல்லைன்னா நாங்க திமுக கூட்டணிக்கு போயிடுவோம்னு சொல்லாம சொல்லிட்டு வருதான் பாமக தரப்பு. இவங்களோட திட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட சிஎம் அண்மையில டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில பாமகவுக்கு எங்க கூட்டணியில இடம் இல்லை, எங்கள்கிட்ட இடம் பெறல அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காரு. இருந்தாலும் திமுக கூட்டணிக்கு போறது மாதிரி பாமக பாவலா காட்டிட்டு வருதுன்னு திமுக வட்டாரத்திலையும் பேசிக்கிறாங்க. ஒருவேளை தமிழகத்துல தொங்கு சட்டசபை வந்தா அந்த நேரத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுக்கு தோள் கொடுக்கும். அந்த உத்தரவாதத்தை பாமக கிட்ட நாம எதிர்பார்க்கவே முடியாதுன்னு திமுக தலைமை தெளிவா இருக்காங்களாம். ரெண்டு சைடும் சேனலை ஓபன் பண்ணி வச்சாதான் கூட்டணி பேரம் நல்லபடியா முடியும் அப்படிங்கக்கூடிய ஸ்டைல இன்னமுமா பாமக கைவிடலன்னு அரசியல் விமர்சகர்கள் கேக்குறாங்களாம். எது எப்படியோ இப்பவே எலெக்ஷன் ஃபீவர் பயங்கரமா வந்துருச்சு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட மருமகன் சபரீசன் அடுத்தடுத்த நடவடிக்கையை பார்த்து ஸ்டாலினே சந்தோஷத்துல மிதக்கிறாராம். அப்படி அவர் என்ன செஞ்சிட்டாரு? பென் டீமை வச்சு அடிக்கடி சர்வே எடுப்பாரு, ஜேர்னலிஸ்ட் கிட்ட நெருக்கமா இருப்பாரு. இதை தவிர அவர் வேற என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க. இங்கிலாந்துல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜ் என்ற சர்வதேச பல்கலைக்கழகத்துல Dravidian movement and social justice அப்படிங்கக்கூடிய தலைப்புல பிஹெச்டி பண்றவங்களுக்கு அவரோட பென் நிறுவனம் சார்பா எல்லா செலவுகளையும் ஏத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. இதுக்காக பென் நிறுவனமும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியும் ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கல்வித்தொகையோட அங்க தங்கி ஆய்வு செய்யறதுக்கான செலவையும் ஏத்துக்க போறதா சொல்லியிருக்காங்களாம். இதுதான் இப்போதைக்கு திமுகல ஹாட் டாபிக். இதே ஸ்பீட்ல போனா எதிர்காலத்துல மத்தியில திமுக கூட்டணி ஆட்சியை பிடிச்சா முதல்வரோட மருமகன் சபரீசன் மத்திய அமைச்சரே இடுவாராம். அதற்குதான் இப்போது இருந்தே காய்களை நகர்த்துறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது ஒரு புறமா இருக்க, திமுகல யார வேட்பாளரா நிறுத்தலான்னு ரகசிய சர்வே எடுக்கக்கூடிய பணியில பென் டீம் இறங்கியிருக்கான்.
இவங்க கொடுக்கக்கூடிய பட்டியல்ல உள்ள நபர்கள் மீதான குற்ற பின்னணி குறித்து உளவுத்துறை முதலமைச்சருக்கு அறிக்கை கொடுக்குமா. அது மட்டும் இல்லாம திமுகல ஏழு மண்டல பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க. அதுல கனிமொழி, ஆ ராசா, நேரு, ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, சக்கரபாணி, செந்தில் பாலாஜி இவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம பேரும் வரும்னு எதிர்பார்த்திருந்த அமைச்சர் மூர்த்தி தான் நம்மளை மதிக்க மாட்டாங்களேன்னு வருத்தத்துல இருக்காராம். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த ஏழு பேரும் ஒவ்வொரு தொகுதியில இருந்து மூன்று பேர் பட்டியலை கொடுங்கன்னு முதல்வர் உத்தரவு போட்டிருக்காராம். ரிப்போர்ட் மேல ரிப்போர்ட் வாங்குறதெல்லாம் சரி, நம்ம ஆட்சியில தொண்டர்கள் ரொம்ப விரக்தியில இருக்காங்க, அதை முதல்ல சரி பண்ணுங்க தலைவரேன்னு ஒரு குரல் பல காலமா திமுகவுக்குள்ள ஒழிச்சிட்டு தான் இருக்கு.